உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு இடங்களில் ஏழை எளிய மக்களுக்கு பேரிடர் நிவாரணப் பொருட்களை திமுக எம்எல்ஏ நா கார்த்திக் வழங்கினார். திமுக தலைவரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி கோவை கிழக்கு மாநகர மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் எம்எல்ஏ சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் உணவு மற்றும் நிவாரண உதவியாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களான அரிசி மற்றும் மளிகைப் பொருட்களை வழங்கி வருகின்றார். இன்று அதிகாலை கோவை மாநகராட்சி உப்பிலிப்பாளையம் அறுபத்தி நான்காவது வார்டு பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு சிங்கை சிவா தலைமையில் சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி, அறுபத்தி நான்காவது வார்டு கிளை செயலாளர் சிங்கை குணா ஆகியோர் முன்னிலையில் சிஎம்சி காலனி பகுதியில் வசிக்கும் கோவை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் இருநூறு குடும்பங்களுக்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ பேரிடர் நிவாரணப் பொருட்கள், அரிசி, மளிகை சாமான்கள், முகக்கவசம் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். உடன் ராமகிருஷ்ணன், ஹட்கோ ஜெயராமன், ஆடிட்டர் சசிகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். இதனையடுத்து கோவை மாநகராட்சி ஐம்பத்தி ஏழாவது வார்டு மசக்காளிப்பாளையம் காந்திநகர் பகுதியில் மாணவரணி துணை அமைப்பாளர் மனோகரன் தலைமையில் ஐம்பத்தி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் சிவகுமரன் முன்னிலையில் கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ காந்திநகர் பகுதியில் வசித்து வரும் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, மளிகை சாமான்கள், முகக்கவசம், காலை சிற்றுண்டி ஆகியவற்றை வழங்கினார். அப்போது தனபால் கழக நிர்வாகிகள் கழக உடனிருந்தனர். இதன்பின் கோவை மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பீளமேடு பொறிக்கடை சந்து பகுதியில் வசித்து ஏழை எளிய மக்களுக்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ அரிசி, மளிகை சாமான்கள், முகக்கவசம் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். உடன் முப்பத்தி ஒன்பதாவது வட்ட துணை செயலாளர் சாந்தி நகர் தனபால், வேலு, பி எஸ் சி நந்தகுமார், சீனு, பிரதிநிதி புருஷோத்தமன், ரகுபதி ஆகியோர் உடனிருந்தனர். இறுதியாக கோவை மாநகராட்சி அறுபதாவது வார்டில் மாநில திமுக மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் மீனா ஜெயக்குமார் தலைமையில் சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி முன்னிலையில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ சத்யா நகர் பகுதியில் வசிக்கும் நூற்றி ஐம்பது ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு காய்கறிகள், கீரை வகைகளை வழங்கினார். அப்போது உடன் சாந்தமணி, பன்னீர்செல்வம், சண்முகம், சரவணன், மதன், தங்கவேல், அன்பு ஆகியோர் உடனிருந்தனர். இவ்வாறு திமுக தலைவர்களின் சொல்லை செயலாக்கி சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி மக்களின் வரவேற்பு பெற்று வருகிறார் நா கார்த்திக் எம்எல்ஏ.